உங்கள் அனைவரையும் வாழ்த்துதல் கூறி வரவேற்றுக் கொள்கிறோம். இந்திய தேசத்துல இருக்க இருந்தும் பிரான்ஸ் தேசத்துல இருக்க தமிழ் மக்களையும் தேவனுடைய வழிநடத்தலுக்காக அவர்களை வாழ்த்தி வாழ்த்துகிறோம். நீரே அவர்களை கூட்டி சேர்த்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இப்பொழுதும் கூட பிரதர் அவர்களை அழைத்த மாத்திரத்திலே அவர்கள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். சத்தியத்தை சொல்வதற்காக அவர்கள் அவளோடு இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் மெயின் சர்ச், பாண்டிச்சேரி மெயின் சர்ச்சில் இருக்கிறாங்க. அவங்க வந்து சர்ச்சு கிளர்க்கா இருக்கிறாங்க. அவங்க வந்து பிரான்ஸ் தேசத்துக்காக அவர்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறாங்க. அப்பப்போ பிரான்ஸ் போயிட்டு வருவாங்க. இப்போ கூட போகிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பேசிடுங்க சொல்லி அழைப்பு கொடுத்த உடனே சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். தேவன் தாமே அவர்களை ஆசீர்வதித்து இந்த நல்லதொரு செய்தியை நம்ம கேட்கத்தக்கதாக ஜெபத்தோடு காத்திருப்போம். சகோதரர், இது உங்களுடைய நேரம்.
Thank you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் பாண்டிச்சேரியில இருந்து வாழ்த்துக்களை.